ஏன் இன்னைக்கு நீங்க வந்து நிக்கிறீங்கன்னா கலவர சூழலை உருவாக்க, அதை தான் நீதிபதிகள் சொல்றாங்க, கலவர சூழலை உருவாக்க வேண்டும் என்கிற அந்த ரீதியில் வந்து நிக்கிறீங்க.
ம்.
இன்னொன்று, உயர்நீதிமன்றத்துல இந்த வழக்கு தள்ளுபடி ஆனதே எதன் பொருட்டு என்று சொன்னால் கொடுக்குறாங்க. அந்த தீர்ப்புல என்ன சொல்றாரு, the top of the hill where the mosque is situated are belongs to Mohammedans. உச்சிமலையில் எங்கே தர்கா அமைந்திருக்கிறதோ அதனுடைய ஒட்டுமொத்த நிலப்பரப்பும் இஸ்லாமியர்களுக்கு சொந்தம்னு சொல்றாரு. இதுல எங்க முப்பது சென்ட் இடம் தான் குறிப்பிட்டிருக்கு? எந்த முப்பது சென்ட் இடத்தை குறிப்பிடுறாரு L Murugan? பொது அமைதிக்கு ஆபத்து ஏற்படுத்தி விட்டார் என்று சொல்லி அவரை கைது செய்திருக்க முடியும். ஆனால் தமிழ்நாடு அரசு மிகுந்த கவனத்தோடு இந்த விஷயத்தில் கையாண்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு எத்தகைய நிதானத்தை கையில் எடுத்ததோ அது மிகச்சரியான நகர்வுதான் என்று சொல்லத்தக்க விதத்தில் தான் இன்றைக்கு இந்த தீர்ப்பு வந்திருக்கிறது.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை ஆஹ் திராவிட இயக்க செயல்பாட்டாளர் சிந்தனையாளர் திரு Vallam Bhaseer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
குறிப்பா இன்று கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா உயர்நீதிமன்றம் ஒரு அதிரடியான நடவடிக்கை எடுத்திருக்கிறது. குறிப்பாக thiruparankundram issue சார்ந்த அத்தனை வழக்குகளையும் தள்ளுபடி செய்திருக்கிறது. அதுல நீதிபதிகள் குறிப்பிட மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி அவங்க ஊர்ல ஒற்றுமையா கூட இருக்க வாய்ப்பு இருக்கு, ஆனா அந்த மாதிரி வழக்க போட்டதே நீங்க சண்டை எடுத்து விட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியே அதிரடியாக சொல்லி இந்த வழக்கை அத்த அத்தனையும் தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். ஒரு சமூக செயல்பாட்டாளர் எப்படி பாக்குறீங்க?
உண்மையிலேயே ஒரு நல்லிணக்கத்துக்கு வித்திடுகிற தீர்ப்பு என்றுதான் இந்த தீர்ப்பை வரவேற்க வேண்டியிருக்கிறது. இதற்கு முக்கியமான காரணம், இதை பயன்படுத்தி அமைதி பூங்காவனமாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் ஒரு மத கலவரத்தை உருவாக்கி விடலாம் என்று இந்துத்துவ சக்திகள் முனைவதற்கு எல்லா வகையிலும் முயற்சித்த போது அதை முறியடிக்கிற விதமாக இந்த தீர்ப்பு அமைந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக காலங்காலமாக நடைபெற்று வருகிற வணக்க வழிபாடுகள், இத்தனை காலமும் இஸ்லாமியர்கள் அங்கே சென்று வணக்க வழிபாட்டிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, அந்த சிக்கந்தர் தர்காவுக்கு செல்லக்கூடியவர்கள் என்று நீங்கள் பட்டியலிடுகிற எல்லா சமூகங்களைச் சேர்ந்தவர்களும், இந்து சமூகமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் எத்தகைய வழிபாட்டு முறையை இதுவரை கொண்டிருந்தார்களோ அந்த வழிபாட்டு முறையில் எந்த விதமான ஆபத்தும் ஏற்படாத வண்ணம் ஒரு தீர்ப்பை இன்றைக்கு நீதிமன்றம் வழங்கி இருக்கிறது என்றுதான் நான் சொல்வேன். இது தீர்ப்பு என்று நீங்கள் வைத்துக் கொண்டாலும் சரி, அல்லது மனுக்களை தள்ளுபடி செய்த நடவடிக்கை என்று வைத்துக் கொண்டாலும் சரி, ஏன் மனுவை தள்ளுபடி செய்யணும்? முதல்ல நீங்க தீர்ப்புன்னு எப்படி சொல்றீங்க? தீர்ப்பெல்லாம் சொல்லல, தள்ளுபடி தான் செஞ்சிருக்கிறாங்க, நாங்க மேல்முறையீட்டுக்கு போவோம்னு சொல்லலாம். இப்ப உயர்நீதிமன்றத்துல இந்த வழக்கு தள்ளுபடி ஆனதே எதன் பொருட்டு என்று சொன்னால், மனு நீங்கள் தாக்கல் செய்தது எந்த வகையிலும் ஏற்புடையது அல்ல என்கிற காரணத்தால் தான் அந்த தள்ளுபடி என்கிற அந்த முடிவுக்கு நீதிபதிகள் வந்திருக்கிறார்கள். ஏற்புடையதாக இருந்திருந்தால் நிச்சயமாக நீதிபதிகள் என்ன செய்திருப்பார்கள் என்று சொன்னால், உங்கள் தரப்பு நியாயங்களை சொல்லுங்கள், எதிர்தரப்பில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர்கள் அதன் எதன் பொருட்டு அதை எதிர்க்கிறார்கள் என்பதை அவர்கள் சொல்லட்டும் என்று இருதரப்பையும் கேட்டிருக்க வேண்டும். ஆனால் எடுத்த எடுப்பிலேயே இருதரப்பையும் கேட்காமலேயே ஒரு முடிவுக்கு நீதிமன்றம் வருகிறது என்று சொன்னால் இது விசாரிப்பதற்கு எந்த முகாந்திரமும் இல்லாத ஒரு வழக்கு என்கிற அந்த நிலையில் இருந்துதான் இதை அணுகி இருக்கிறார்கள். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பல்வேறு இந்து அமைப்புகள் இந்த வழக்கை தொடுத்தார்கள். அவர்களுக்கு பின்னால் இருந்து பாரதிய ஜனதா கட்சி இயக்கியது. இத்தனை நாட்களாக அரசியலில் ஒரு துறவரம் கொண்டிருந்த H raja போன்றவர்கள் இந்த விவகாரத்தின் மூலமாக ஒரு அரசியல் லாப நஷ்ட கணக்குக்கு வரலாம் என்கிற அந்த நிலைப்பாடு எடுத்துத்தான் thiruparankundramத்துக்கு நேரடியாகவே வந்து சேர்ந்தார்கள். தமிழ்நாடு அரசை பொறுத்தவரையிலே எந்த இடத்திலும் அசம்பாவிதம் நடந்துவிடக் கூடாது என்பதில் மிக தெளிவாக தமிழ்நாடு அரசு தன்னுடைய தரப்பு வாதங்களை எல்லாம் எடுத்து சொன்னது. இதுல ரொம்ப முக்கியமா அரசு தரப்பு வழக்கறிஞர் ஜின்னா குறித்து பேசியாக வேண்டியிருக்கிறது. ஜின்னா அவர்கள் மீது திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்களே குறை சொல்கிற அளவுக்கான, ஏன் நீங்க வந்து அவங்களுக்கு வந்து போராட்டம் நடத்துவதற்கான அனுமதியை நீங்க கொடுக்கலாம், நான் காவல்துறையினுடைய கண்காணிப்பாளரிடத்துல பேசிட்டேன்னு சொன்னீங்க, அனுமதி மறுத்திருக்க வேண்டும் என்றெல்லாம் பலரும் சொன்னார்கள்.
ம், ம்.
என்னுடைய கருத்து கூட அப்படிப்பட்ட கருத்தாகத்தான் இருந்தது. ஆனால் அவர்களுடைய உரிமையை மறுக்கிறது காவல்துறை, அவர்களுடைய உரிமையை தட்டி பறிக்கிறது தமிழ்நாடு அரசு என்கிற நிலையிலிருந்து எதிர்தரப்பினர் பேசுவதற்கான வாய்ப்பை கூட ஏற்படுத்தி தராமல், நீங்கள் போராடலாம், போராடுவதில் எந்த விதமான சங்கட்டமும் இல்லை, அதே நேரத்தில் உங்களுடைய போராட்டம் எத்தகைய வகையில் அமைய வேண்டும் என்பதை தமிழ்நாடு அரசு நீதிமன்றத்தின் மூலமாக தீர்மானித்தது. போராட்டமும் நடைபெற்றது. இந்த போராட்டத்தை பயன்படுத்தி இவர்கள் என்ன நினைத்தார்கள் என்று சொன்னால், பல்லாயிரக்கணக்கான மக்களை இஸ்லாமியர்களுக்கு எதிராக திரட்டிவிட முடியும், thiruparankundramத்தில் காலங்காலமாக நடைபெறுகிற வழிபாட்டு வழக்கங்களை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து விட முடியும், சமய நல்லிணக்கத்துக்கு பெயர் போய் இருக்கக்கூடிய அந்த மலையை இந்துக்களுக்கு சொந்தமான மலை என்று சொல்வதன் மூலமாக இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஒரு இணக்கமான போக்கு அந்த தென் மாவட்டத்தில் நிலவுவதை தடுத்து நிறுத்திட முடியும் என்கிற நோக்கத்தில் தான் இவர்கள் இந்த போராட்ட களத்தையே வடிவமைத்தார்கள். அந்த போராட்டத்தில் பேசிய H raja போன்ற இன்ன பிற இந்து மதத்துக்கு ஆதரவாக நிற்பதை போன்ற இந்து மத துரோகிகள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுடைய பேச்சுக்கள் எல்லாம் அப்படித்தான் அமைந்தது. உதாரணமாக ஹெச் ராஜாவினுடைய பேச்சு தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அவரை கைது செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை எழுகிற அளவுக்கு அமைந்தது. ஒட்டுமொத்தமாக பொது அமைதிக்கு ஆபத்து ஏற்படுத்தியது மட்டுமல்ல, மத சிறுபான்மையினருக்கு எச்சரிக்கை விடுக்கிற ஒரு வகையில் அந்த பேச்சை அவர் பேசினார். என்ன சொல்லி பேசினார்? அயோத்தியிலே நடந்ததை போல இங்கே நடைபெறும் என்று சொன்னார். அப்படி என்று சொன்னால் தீக்கரையாக்குவதற்கு, இங்கே வந்து ஒரு சுடுகாடு போன்ற ஒரு சூழலை உருவாக்குவதற்கு, அமைதி பூங்காவனத்தை சுடுகாடாக்கி விட வேண்டும் என்பதற்காக அவர் அத்தகைய பேச்சுக்களை எல்லாம் பேசினார். இதை பயன்படுத்தி அவரை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்ய முடியும், பொது அமைதிக்கு ஆபத்து ஏற்படுத்தி விட்டார் என்று சொல்லி அவரை கைது செய்திருக்க முடியும். ஆனால் தமிழ்நாடு அரசு மிகுந்த கவனத்தோடு இந்த விஷயத்தில் கையாண்டிருக்கிறது.
தமிழ்நாடு அரசு எத்தகைய நிதானத்தை கையில் எடுத்ததோ அது மிகச்சரியான நகர்வுதான் என்று சொல்லத்தக்க விதத்தில் தான் இன்றைக்கு இந்த தீர்ப்பு வந்திருக்கிறது. இனிமேல் இந்துத்துவ சக்திகள் என்ன செய்ய போகிறார்கள் என்று கேட்டால், இனி அடுத்த கட்டமாக நீதிமன்றத்தில் நாங்கள் வஞ்சிக்கப்பட்டு விட்டோம் என்று சொல்லி அவர்கள் கூக்குரல் எழுப்புவதற்கு தயாராவார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
நேற்று வந்த L Murugan கூட என்ன சொல்றாருன்னா, இது இந்து அறநிலைத்துறையும் இதை விட்டு வெளியேற வேண்டும், தர்காவுக்கு சொந்தமான இடம் வெறும் முப்பது சென்ட் தான் அப்படின்னு சொல்லி அவரும் சர்ச்சைக்குரிய ஒரு அமைச்சரே வந்து பதிவு பண்றாரு. இது எப்படி சேர்த்து புரிஞ்சு கொள்வது புரிந்து கொள்வது?
இல்ல, உண்மைக்கு மாறான விஷயத்தை தொடர்ந்து பதிவு செய்து வருகிறார்கள் பாரதிய ஜனதா கட்சியினர். அதுல ஏற்கனவே துவக்கத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, இது வந்து வெள்ளக்காரன் கோர்ட்லயே தீர்ப்பு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி H Raja ஒரு வாதத்தை முன் வச்சார். வெள்ளக்காரன் கோர்ட்லயே என்ன தீர்ப்பாச்சு அப்படின்னு நாம கொஞ்சம் விளக்கமா பல நேரங்கள்ல பேசியிருந்தாலும் இப்ப மீண்டும் அதை பேச வேண்டியிருக்கு.
ம், ம்.
ஒரு ஒன்றிய அமைச்சர் பொறுப்புணர்ந்து பேச வேண்டும். அவருடைய கருத்து என்பது ஒன்றிய அரசினுடைய கருத்தாகத்தானே நாம பார்க்க வேண்டியிருக்கிறது. அவர் ஒன்றும் தனி மனிதர் அல்ல.
ம், ம்.
ஹெச் ராஜாவினுடைய கருத்தை நீங்க தனி மனிதருடைய கருத்து என்று பார்க்கலாம். ஆனா நீங்க ஒன்றிய அமைச்சர் ஒருவருடைய கருத்தை வந்து எப்படி தனி மனிதனுடைய கருத்தாக பார்க்க முடியாது? L Murugan உடைய கருத்தோ அவர் சார்ந்திருக்கிற கட்சியினுடைய கருத்தோ இல்ல, அது அமைச்சருடைய கருத்து. அப்ப அமைச்சர் யாரை ரெப்ரசென்ட் பண்றாரு? ஒன்றிய அரசை ரெப்ரசென்ட் பண்றாரு. ஒன்றிய அரசு உண்மைக்கு மாறான ஒரு தகவலை சொல்லுது. என்ன சொல்லுது உண்மைக்கு மாறான தகவலை? முப்பது சென்ட் இடம் தான் அவர்களுக்கு சொந்தமானதுன்னு சொல்லுது. ஆனா உண்மையிலேயே தீர்ப்புகள்ல அப்படி சொல்லப்பட்டிருக்குதான்னு கேட்டா, நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல தேவஸ்தானம் சார்புல தொடரப்பட்ட வழக்கு வெள்ளைக்கார நீதிமன்றத்துல வந்ததிலிருந்து நீங்க தொடர்ந்து பாத்தீங்கன்னு சொன்னா, நிர்வாகத்தை எதிர்த்து தான் வழக்கு தொடுக்கப்பட்டது. யாரு நிர்வாகத்தை எதிர்த்து? கோயில் நிர்வாகத்தை எதிர்த்து தான் வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கு துவக்கமே எத்தகைய வழக்காக அமைந்தது அப்படின்னு சொன்னா, ரயில் நிலையம் அமைப்பதற்கு பாதைகளை வந்து கோயிலுக்கு சொந்தமான பாதைகளை பயன்படுத்துறாங்க, அந்த பாதைகளை தடுத்து நிறுத்தணும், எடுக்கக்கூடாதுன்னு சொல்லித்தான் வழக்கு. அதுல ஓஎஸ் நாலு பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது மதுரை சப்கோர்ட்ல ராம் ஐயருங்கிறவர் விசாரிச்சார் இல்லையா, இருபத்தி ஒரு சாட்சிகளை விசாரிச்சு அவர் ஒரு தீர்ப்பு கொடுக்கிறார்.
ம்.
அந்த தீர்ப்புல என்ன சொல்றாருன்னா, மலை மேல் உள்ள தர்கா, கொடிமரம், பள்ளிவாசல், அருகில் உள்ள நெல்லித்தோப்பு இவையாவும் இஸ்லாமியர்களுக்கு சொந்தம்னு சொல்றாரு. கீழ்மலையில் இருக்கக்கூடிய இந்து கோயிலுக்கு சொந்தமான இடங்கள் யாவும் இந்துக்களுக்கு சொந்தமாக இருக்கும்னு சொல்லிட்டு அவர் தீர்ப்புல ஒரு வரியை மென்ஷன் பண்றாரு. That the Mohammedans are owner three twenty five bar seven two one three following positions are whole top hill of whole the top hill related to Muslims and related to mosque இப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுக்கிறார். முகமதியர்கள் என்று சொன்னால் இஸ்லாமியர்கள் என்றுதான் பொருள்பட வேண்டும். அத பிரீவியூ கோர்ட்டும் அப்பீல்ல போய் ஐந்து நீதிபதிகள் அமர்வு, அந்த லார்ட் மேக்மில்லன் தலைமையிலான ஐந்து நீதிபதிகள் அமர்வும் இதையே வழிமொழிந்துதான் தீர்ப்பு கொடுக்குறாங்க. இப்ப இதெல்லாம் விட்டுருவோம், இதெல்லாம் சுதந்திர இந்தியாவுக்கு முன்னாடி நடந்தது. ஆனா சுதந்திர இந்தியாவுக்கு பின்னாடி என்ன நடந்ததுன்னு கேக்குறாங்கல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல நீதிபதி சுப்பிரமணியம் ஒரு தீர்ப்பு கொடுக்கிறார். எந்த தீர்ப்பு கொடுக்கிறாருன்னா, ஏற்கனவே ராமையர் போன்றவர்கள், லார்ட் மேக்மில்லன் போன்றவர்கள் எந்த தீர்ப்பை கொடுத்தாங்களோ அதே தீர்ப்பையே கொடுக்குறாங்க. அந்த தீர்ப்புல என்ன சொல்றாரு? The top of the hill where the mosque is situated are belongs to Mohammedans. உச்சிமலையில் எங்கே தர்கா அமைந்திருக்கிறதோ அதனுடைய ஒட்டுமொத்த நிலப்பரப்பும் இஸ்லாமியர்களுக்கு சொந்தம்னு சொல்றாரு. இதுல எங்க முப்பது சென்ட் இடம் தான் குறிப்பிட்டிருக்கு.
எந்த முப்பது சென்ட் இடத்தை குறிப்பிடுறாரு L Murugan?
ம்.
நீங்க தர்க்க ரீதியாக பேசுவதாக இருந்தாலும் சரி, நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு ரீதியாக பேசுவதாக இருந்தாலும் சரி, நீங்க முப்பது சென்ட்னு ஒரு இடத்தை மார்க் பண்றீங்க. அந்த முப்பது சென்ட்னு நீங்க மார்க் பண்ற இடம் எதுல சொல்லப்பட்டிருக்கு அதை நீங்க சொல்லணும்ல.
ம், ம்.
இப்ப நான் சொல்லிட்டேன், இத்தனை நம்பர்ஸோட நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை சொல்லிட்டேன், நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் பேரை சொல்லிட்டேன், ஆண்டு வாரியாக விவரத்தை சொல்லிட்டேன். இது மாதிரி L Murugan உம் அண்ணன் ஹெச் ராஜாவும் ஒரு தீர்ப்பை எடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு முப்பது சென்ட் தான் இடம் இஸ்லாமியர்களுக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க, நீங்க இஸ்லாமியர்கள் தேவையில்லாம நீங்க வம்பு வளர்க்குறீங்க, நீங்க திட்டமிட்டு எங்களுடைய கோயில் சொத்துக்களை அபகரிக்க பாக்குறீங்கன்னு நீங்க சொல்றீங்கல்ல, உங்களுடைய வாதம் ஏற்புடையதாக இருந்தா எந்த தீர்ப்புல அதை சொல்லியிருக்குன்னு நீங்க எடுத்துட்டு வாங்க. அந்த தீர்ப்பை வைத்து நாங்கள் அதை வந்து அணுகுவதற்கு தயாராக இருக்கிறோம்னு தான் இஸ்லாமியர்கள் தரப்புலையும் சரி, பொது அமைதியை விரும்பக்கூடிய பல்வேறு அமைப்புகள், நான் வெறுமனே இஸ்லாமியர்கள்னு மட்டும் சொல்லல, இந்த போராட்ட களத்துல முன் நிற்கிறவர்கள் வெறும் இஸ்லாமியர்கள் அல்ல.
ம்.
ஒரு நாள் பிரச்சனையோட முடிஞ்சிச்சு சார் இஸ்லாமியர்களுடைய பிரச்சனை. எப்ப ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு போகும்போது ஆட்டுக்குட்டியை பிடுங்கி வச்சாரோ அந்த காவல்துறையினுடைய அதிகாரி, அதில் தொடங்கிய பிரச்சனை அண்ணன் வக்பு வாரியத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி அவர்கள் வந்து பார்வையிட்டு விட்டு போனதற்கு பிறகு இந்த பிரச்சனை என்பது இஸ்லாமியர்கள் தரப்பிலிருந்து பெருசாக பேசப்பட, இஸ்லாமியர்கள் முழுமையாக தமிழ்நாடு அரசை நம்புகிறார்கள், தமிழ்நாட்டு மக்களை நம்புகிறார்கள்.
ஆமா.
இன்னும் குறிப்பாக இந்த மத நல்லிணக்கத்துக்கு இணக்கமான செயல்பாடுகளை தொடர்ந்து செயல்படுத்தக்கூடிய கள செயல்பாட்டாளர்கள் இருக்கிறாங்கல்ல, இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள், அவர்கள் மீது நம்பிக்கை வைத்து அவர்களிடத்தில் அந்த பிரச்சனையை ஒப்படைத்து விட்டு அவர்கள் அமைதி காக்கிறார்கள்.
ம்.
இப்போ நீங்க வந்து சமூக செயல்பாட்டாளர்கள் கேள்வி எழுப்புறாங்கல்ல, இந்த கேள்விக்கு உங்களிடத்துல என்ன பதில் இருக்கு? உங்களிடத்துல இருக்கக்கூடிய ஆதாரங்களை கொடுங்க, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஆவணங்களை கொடுங்கன்னு கேட்கறாங்க. ஆவணம் இருந்தா நீங்க கொடுத்துட்டு போயிட வேண்டியதானே. நீங்க மைக்கு முன்னாடி வசனம் பேசுவதை மட்டுமே வாடிக்கையாக கொண்டிருக்கிறீர்களே தவிர உங்களிடத்தில் ஆதாரம் என்பது எதுவும் இல்லை என்பதைத்தான் ஹெச் ராஜாவினுடைய பேச்சு உணர்த்தியது. மரியாதைக்குரிய ஒன்றிய அமைச்சர் L Murugan அவர்களுடைய பேச்சும் அதைத்தான் உணர்த்துகிறது. இந்திய அரசு எல்லோருக்குமான அரசு தான். ஓட்டு போட்டவனுக்கும் அரசு தான், ஓட்டு போடாதவனுக்கும் அரசு தான், இந்துக்களுக்கும் அதான் அரசு, முஸ்லீம்களுக்கும் அதான் அரசு, ஜெயினுக்கும் அதான் அரசு, மதமே இல்லை என்று சொல்லக்கூடிய மத மறுப்பாளர்களுக்கும் இதுதான் அரசு. அப்போ அந்த அரசு எவ்வளவு நீதமாக நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் திட்டமிட்டு ஒரு அவதூறை பரப்புகிற வேலையை ஒரு ஒன்றிய அரசு, அதிலும் குறிப்பாக ஒரு ஒன்றிய அமைச்சரே செய்வார் என்று சொன்னால், இந்த அரசு என்பது எல்லோருக்குமான அரசா அல்லது பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்களுக்கான அரசாக செயல்படுகிறதா என்கிற கேள்வி இப்போது எழுந்திருக்கிறது.
இறுதியாக ஒரு கேள்வி. ஒண்ணு, இந்து அறநிலைத்துறை அந்த கோயிலை விட்டு வெளியேறணும்னு ஒன்றியத்துறை அமைச்சரே சொல்றாரு. இன்னொரு பக்கம் ஸ்ரீமதி அஹ், நிஷா பானு நீதிபதிகள் கராராக சொல்கிறார்கள், இங்க நீங்க வந்தீங்கன்னா இது சாதாரண வழக்கல்ல, சண்டையிட செய்வீர்கள் அப்படின்னு ஒரு நீதிபதிகளே சுட்டி காட்டுற அளவுக்கு இருக்கு. இது இரு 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 இந்த இரு முனைகளையும் எப்படி சேர்த்து புரிந்து கொள்வது?
அதாவது திட்டமிட்டு இந்துக்களையும் இதில் பகடைக்காயாக பயன்படுத்துகிற வேலையை இவர்கள் தொடர்ந்து செய்கிறார்கள் என்றுதான் நான் பார்க்கிறேன். ஏன் அப்படின்னு சொன்னா, குறிஞ்சி நிலத்தினுடைய கடவுள் தான் முருகன் இல்லையா? அப்ப குறிஞ்சி நிலம் என்பது எத்தகைய உணவு பழக்க வழக்கங்களை கொண்டிருக்கிறது என்று சொன்னால், திருமுருகாற்றுப்படையில நக்கீரர் என்ன சொல்றாருன்னா, நக்கீரரே சொல்றாரு, போரில் தோற்று ஓடி போன பாண்டியர் படை. இதெல்லாம் வந்து பின்காலத்துல இலக்கியங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிற செய்தி. ஆனா நக்கீரர் ஒரு செய்தியை சொல்றாரு.
ம்.
என்ன செய்தியை சொல்றாரு அப்படின்னு சொன்னா, மலைதொடு மறி அறிந்து மரபுன்னு சொல்றாரு. இருபத்தி எட்டாவது அதிகாரத்துல இதை சொல்றாரு. அப்போ மலைதொடு மறி அறிந்து மரபு அப்படிங்கிறது, மரின்னா ஆடு, நம்ம செம்மறி ஆடுன்னு சொல்றோம் இல்லையா, அதான் மறி. நீங்க வந்து ஆட்டை அறுத்து வழிபட வேண்டும் என்பது ஏற்கனவே இருக்கக்கூடிய மரபாக இருக்கிறது.
ம்.
அவர் சொல்லல, அவருடைய சொந்த கருத்து, ஏற்கனவே இருக்கிற மரபுன்னு சொல்றாரு.
ம்.
அப்ப திருமுருகாற்றுப்படை எப்போது இயற்றப்பட்டது? நக்கீரர் எப்போது திருமுருகாற்றுப்படையை பாடினார்? அப்ப அந்த காலத்துக்கு முன்பே அது மரபாக இருக்கிறதுன்னு சொன்னா, இங்க அசைவம் சமைக்கப்படுவது இந்துக்களினுடைய மரபாக இருந்திருக்கிறதா இல்லையா? இப்ப நீங்க இந்துக்களினுடைய மரபுக்கு மாறாக பேசுறீங்க ஒண்ணு. ரெண்டாவது, ஹெச்ஆர்என்சியை வந்து வெளியேறணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இது வந்து நீங்க சொல்லக்கூடாது. இதை யாரு சொல்லணும் அப்படின்னு சொன்னா, அந்த கோவிலுக்கு உரிமை கொண்டாடக்கூடிய, அந்த கோவிலில் தொடர்ந்து வழிபாடு நடத்தக்கூடியவர்கள் சொல்ல வேண்டிய செய்தி. அவர்களிடத்துல அப்படி ஒரு கருத்து இருக்கா? H raja வர்றாருல்ல, thiruparankundram கோயிலுக்கு வர்றாருல்ல, கந்தர் மலைக்கு வர்றாரு இல்லையா? கந்தர் மலைக்கு இதுக்கு முன்பு H raja எப்ப வந்தார்? எத்தனை முறை வந்திருக்கிறார்? எத்தனை முறை அந்த கோவிலை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக தன்னுடைய ஒன்றிய அரசின் மூலமாக நிதியை கொண்டு வந்து அந்த கோயிலை மேம்படுத்துகிற வேலையை செஞ்சிருக்கிறாங்களா? இப்ப நீங்க திடீர்னு இன்னைக்கு வந்து நிக்கிறீங்க. ஏன் இன்னைக்கு நீங்க வந்து நிக்கிறீங்கன்னா, கலவர சூழலை உருவாக்க, அதை தான் நீதிபதிகள் சொல்றாங்க, கலவர சூழலை உருவாக்க வேண்டும் என்கிற அந்த ரீதியில் வந்து நிக்கிறீங்க.
ம்.
இன்னொன்று, நீங்க வந்து ஹெச்ஆர்என்சியை வெளியில போங்க அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, அறநிலையத்துறையை வெளியில போங்கன்னு சொல்றீங்களா? இது வந்து ஒட்டுமொத்த இந்துக்களுமே சேர்ந்து சொன்னாலும் அது செல்லுபடி ஆகாதுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் என்னன்னா, இருநூ இரண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முந்தைய சமண படுகைகள் அங்க இருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
அப்ப அந்த சமண படுகைகள் உள்ளிட்ட மலையைத்தான் நீங்க உள்ளடக்கித்தான் நீங்க பார்க்க வேண்டியிருக்கு.
ம். ம்.
அப்போ ஒட்டுமொத்தமாக இதில் எல்லோருக்குமான சம உரிமை இருக்கிறது. அது ஒரு சமூக நல்லிணக்க மலைன்னா வெறுமனே இஸ்லாமியர்கள், வெறுமனே இந்துக்கள் என்றெல்லாம் நீங்க கடந்துட முடியாது. அங்கே சமணர்களுக்கும் சம உரிமை இருக்கிறது, அவர்களுக்கும் அங்கே வந்து சமணர் படுகை படுகைகள் இருக்கிறதுன்னு சொல்றாங்க இல்லையா?
ம். ம். ம்.
இப்போ இதையெல்லாம் உள்ளடக்கி பார்க்கிற போது ஒட்டுமொத்த குரலாக அது எழணும். இன்னொன்னு, நீங்க அதனுடைய நோக்கத்தை சொல்லணும். ஏன் ஹெச்ஆர்என்சி வெளியில ஏறணும்? நீங்க அறநிலையத்துறை வெளியேற வேண்டும் என்று சொன்னால் ஏன் வெளியேறணும்?
ம். ம்.
அதற்கான காரணத்தை நீங்க சொல்லுங்க. எந்த காரணத்திற்காக அறநிலையத்துறை அங்கிருந்து வெளியேறணும்? ஒருவேளை அறநிலையத்துறை தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் இந்துக்களுக்கு எதிராக மாற்று சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு கொடுத்து விடுகிறது, அல்லது இந்த சொத்துக்களை எல்லாம் ஆக்கிரமிச்சு இத்தகைய வேலைகளை செய்கிறதுன்னு. ஒண்ணு வேணாம் சார், ஹெச் ராஜாவுடைய சமூகத்தை சேர்ந்தவர்கள், ஹெச் ராஜாவுக்கு மிகவும் நெருக்கமானவராக அறியப்பட்டவர்கள், எத்தனை ஆயிரக்கணக்கான ரூபாய் பெருமானம் உள்ள, எத்தனை கோடிக்கணக்கான ரூபாய் பெருமானம் உள்ள கோயில் சொத்துக்களை கையகப்படுத்தி வச்சிருந்தாரு?
வச்சிருந்தார்கள் நம்ம பார்த்தோமா இல்லையா?
ம், ம்.
இப்ப மரியாதைக்குரிய அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு அவர்கள் அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு இத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை மீட்டோம்னு தமிழ்நாடு அரசு சார்பில் அறநிலையத்துறை சார்பில் ஒரு பெரிய பட்டியலே போட்டாங்களே, இதெல்லாம் யாரு கையகப்படுத்தி வச்சிருந்தா? இப்ப உங்களுக்கு நோக்கம் வந்து என்னன்னா, வெறுமனே சமூகத்துக்குள்ள ஒரு பிணக்கை உருவாக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, மாறாக அறநிலையத்துறை மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை மக்களிடத்துல பொய்த்து போக செய்யணும். அதன் மூலமாக அறநிலையத்துறையிலிருந்து எல்லா கோயில்களையும் மீட்டு உங்களுடைய சுகபோக வாழ்வுக்கு அந்த கோயில்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தகைய கருத்துக்களை அவர்கள் முன்வைக்கிறார்கள். இவர்கள் முன்வைக்கிற கருத்தின் காரணமாகவே அறநிலையத்துறை வெளியேறிவிட வேண்டும் என்பது அல்ல பொருள். அறநிலையத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருப்பதுதான் தமிழ்நாட்டுக்கு நல்லது என்றுதான் எல்லா சமூக மக்களும் கருதுகிறார்கள். இவர்கள் உண்டு கொழுக்க முடியவில்லை என்கிற அந்த குறைபாட்டின் காரணமாக அறநிலையத்துறை மீது பழி சுமத்துகிறார்கள் என்றுதான் இதை புரிந்து கொள்ள வேண்டும்.
ஓகே, இந்த தீர்ப்புல முக்கியமா இன்னொரு விஷயம் என்ன சொல்லுவாங்கனாக்கா, அந்த மனுக்கள், அதாவது இந்து Hindhu munnani, இந்து பரிஷத் போட்ட வழக்கு வழக்குகள் முழுமை தள்ளி விடுபடுறாங்க. தொல்லியல் துறை சார்ந்தும் ஒருத்தர் வழக்கு போட்டிருக்கா, அது வந்து என்ன சொல்றாங்கனாக்கா, அவர்கள் வந்து அந்த உறுதி ஆவணத்தை எடுக்க அந்த மலையை பாதுகாப்பதற்கு என்ன நடவடிக்கையோ அதை நீங்க திரும்ப அந்த மனுவை புதிய விஷயங்களை சேர்த்து கொண்டு நீங்கள் அந்த நடவடிக்கையில் ஈடுபடலாங்கிற விஷயத்தை சேர்த்து சொல்றாங்க. எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, அதாவது இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசு இதை எப்படி எதிர்கொள்ள போறாங்கிறத பொறுத்து தான் நீதிமன்றத்தினுடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன, தொல்லியல் துறை அடுத்து என்ன செய்ய போகுதுன்னு. தொல்லியல் துறை மாமல்லபுரத்துல இருக்கக்கூடிய ஆலயங்களை கையகப்படுத்துறதுக்கு வர்றாங்கன்னு சொன்னோன்னா ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், அதுல ரொம்ப குறிப்பா நான் ஒரு முக்கியமான செய்தியை சொல்லணும். அண்ணன் இலகணேசன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முகமாக இருந்தபோது அண்ணன் இலகணேசனுக்கு அருகில் இருந்து இந்த தொல்லியல் துறைக்கு எதிராக கோயில்களை தொல்லியல் துறை கையகப்படுத்தக் கூடாது என்று சொல்லி போராட்ட களத்தில் இருந்தவர் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள். அது வந்து இந்தியா டுடேவுல அட்டை பக்கமாவே வந்தது. அதனால இஸ்லாமியர்கள் பலரே விமர்சித்தார்கள். அவர்கள் அந்த விமர்சனத்தை பற்றியெல்லாம் அவர் கவலைப்படலை. சமூக நல்லிணக்கம் என்று வருகிற போது, தமிழ்நாட்டினுடைய உரிமை என்று வருகிற போது எல்லோரோடும் சேர்ந்து நிற்க வேண்டும் என்கிற கடமைப்பாட்டோடு அவர் வந்து நின்றார். ஒன்று. இப்ப தொல்லியல் துறை விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் தொல்லியல் துறை புதிய மனுவை தாக்கல் செய்ததற்கு பிறகு அதை அரசு என்ன மாதிரியாக எதிர்கொள்ள போகுது? ஏன் தொல்லியல் துறை இப்ப திடீரென வரணும்? இத்தனை நாளா உங்களுக்கு அந்த கோரிக்கை இல்லை. அப்ப தொல்லியல் துறையும் யாருடைய கட்டுப்பாட்டிலேயோ இயங்கி கொண்டிருக்கிறது, தொல்லியல் துறைக்கும் இதில் உள்நோக்கம் இருக்கிறது என்று தான் தமிழ்நாட்டு மக்கள் சார்பிலிருந்து நாம புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஆனால் தமிழ்நாடு அரசு நிச்சயமாக இதை முறையாக அணுகும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. இப்போது என்ன நிலைப்பாடு, இப்போது என்று சொல்வதை விட ஆயிரத்தி ஐநூறு வருடங்களாக என்ன நிலைப்பாடு மேற்கொள்ளப்படுகிறதோ அதே நிலைப்பாடு மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் அங்கே இருக்கக்கூடிய thiruparankundram த்தில் இருக்கக்கூடிய இந்த வணக்க வழிபாட்டு தலங்களுக்கு முழுமையாக சென்று வணக்க வழிபாட்டில் ஈடுபடக்கூடிய எல்லா சமூக மக்களினுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. அதுதான் தென் மாவட்டத்தினுடைய வேண்டுகோளாக இருக்கிறது, அதுதான் தமிழ்நாட்டினுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. இங்கே தொல்லியல் துறை வந்து குறுக்கு சால் ஓட்ட வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. ஏற்கனவே ஒரு நிர்வாகம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இப்போதல்ல, ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக எந்த நடைமுறை பின்பற்றப்பட்டது அதே நடைமுறை பின்பற்றப்படும். அதே நடைமுறை பின்பற்றப்பட வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களினுடைய கோரிக்கை. ஏன் தொல்லியல் துறை இத்தனை ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துல நீங்க இவ்வளவு நாளா எல்லாம் கையகப்படுத்தி உங்களுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருந்தா இந்த நல்லிணக்கத்தை கொண்டு வந்தீங்க இல்லையே?
உங்களுடைய கட்டுப்பாட்டில் போவதும் இந்துத்துவ சக்திகளினுடைய கட்டுப்பாட்டில் போவதும் ஒன்று போல இருக்கும் என்றுதான் இந்த வழக்கில் நீங்கள் உங்களை புகுத்தி கொண்டதற்கு பிறகு நாங்கள் புரிந்து கொள்கிற செய்தி. எனவே இப்போது தொடருகிற நிலை, ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக தொடருகிற நிலை மீண்டும் எல்லா நாட்களிலும் தொடர வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களினுடைய கோரிக்கை. நிச்சயமாக தமிழ்நாடு அரசு இதை நீதிமன்றத்தில் பிரதிபலிக்கும் என்றுதான் நான் எதிர்பார்க்கிறேன்.
ஓகே, நீதிமன்றம் ஒரு பக்கம் எல்லா வழக்கும் தள்ளுபடி செய்கிறது, தொல்லியல் துறை சார்ந்த விஷயங்களையும் முன்வைக்கிறீர்கள். ஆஹ் தமிழ்நாடு அரசு இது எப்படி அணுகப் போகிறது என்கிறத பொறுத்துதான் எல்லா முடிவில் இருக்கும் என்ற விமர்சனத்தையும் முன்வைக்கிறீர்கள். அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி நன்றி சார்.
நன்றி.